Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பெயர் M.L. Prabha. எனக்கு வயது அறுபத்தி ஒன்று ஆகிறது. என்னுடைய அப்பா பெயர் லக்ஷ்மி நரசிம்மன். என்னுடைய அம்மா பெயர் ஜனகவல்லி. நான் பிறந்தது திருவண்ணாமலையில். என்னுடைய அப்பா அங்கே டேனிஷ் மிஷன் உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியராக பயன் பணிபுரிந்திருந்தார். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நீ பிறக்கும் போதே எனக்கு கஷ்டத்தையே கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எங்கள் அப்பா காலையில் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி வச்சு ஸ்கூலுக்கு போயிருக்காரு. அவர் மாலையில் நாலு மணிக்கு திரும்பி வர்றதுக்குள்ளே நான் ஆஸ்பத்திரியில் குழந்தையா பிறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி நியூஸ் வந்துன்னு கேட்டு பள்ளியிலேருந்தே நேராக ஆஸ்பத்திரியிலேருந்து என்னை முதன் முதல்ல பார்த்தேன் அப்படிங்கிறத எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க. அதிலிருந்து நான் எங்கள் அப்பாவுக்கு ஒரு செல்லப்பிள்ளை. என் கூட பிறந்தவங்க ஐந்து பேர். எனக்கு ஒரு அக்கா, ஒரு தங்கை, ஒரு அண்ணன், இரண்டு தம்பி. மொத்தம் நாங்கள் ஆறு பேர். எங்கள் அப்பாவுடைய அம்மா, என்னுடைய பாட்டியும் எங்கள் குடும்பத்திலே தான் இருந்தாங்க. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு சின்ன வீட்டில் அந்த திருவண்ணாமலையில் பெரிய தெருவில் வசித்து வந்தோம். எனக்கு ஐந்து வயது முடிந்த பிறகு பள்ளியில் சேர்ப்பதற்காக நகராட்சி தொடக்க பள்ளியில் அதே தெருவில் இருக்கும் பள்ளியில் என்னுடைய அப்பா விஜயதசமி அன்று பள்ளியில் போய் கொண்டு போய் சேர்த்தார். ஆனால் அப்பொழுதெல்லாம் விஜயதசமி அன்று தான் நல்ல நாள் என்று சேர்ப்பார்கள். பள்ளியில் வந்து ஜூன் மாதத்திலேருந்து ஒரு டேர்மே முடிஞ்சிடும். அப்போ குறுக்க நம்ம சேரும்போது நமக்கு எழுதி படிக்க வராது அப்படிங்கிறதுனால எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, எங்களுக்கு முன்னாடியே உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து இந்த எழுத்தெல்லாம் கீழேயே அந்த திருவண்ணாமலையில் வந்து சிலைகள்லாம் வடிப்பாங்க. அதுலேருந்து மாக்கல் சிலைகள்லேருந்து மாக்கல் சிறு சிறு துண்டுகள்லாம் இருக்கும். அதெல்லாம் கொண்டு வந்து எடுத்துன்னு வந்து வச்சுக்கிட்டு அதில் கீழே எழுதி எழுதி எங்கள் ஆறு பேருக்குமே பள்ளிக்கு சேரத்துக்கு முன்னாடியே எல்லா எழுத்துமே எங்கள் அம்மா சொல்லி கொடுத்துட்டாங்க. அவங்களே ஒரு முதல் ஆசிரியராக இருந்துட்டாங்க. அதனால எங்களுக்கு ஸ்கூலுக்கு போகும்போது கொஞ்சம் பாடத்தை பிக்கப் பண்ணிட்டு ஈஸியாக படிக்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப வசதியாக இருந்தது. அந்த பள்ளிக்கு செல்லும் பொழுது நாங்கள் எல்லோரும் அடுத்தடுத்த வீட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸுகள் எல்லாம் அவ்வளோ ஜாலியாக ஒன்று மேலே ஒன்று நம்ம தோள் மேலே கை போட்டுட்டு பள்ளிக்கு போவோம். அந்த பள்ளியின் இடைவெளி பகுதியில் பார்த்தீங்கன்னா எங்களது அந்த பக்கத்துலேயே ஒரு சின்ன கோயில் ஒன்று இருக்கும். அது வந்து மாரியம்மன் கோயில். அந்த மாரியம்மன் கோயிலில் எப்போ பார்த்தாலும் திருவிழாக்கள், ஆடி மாதம் நடக்கும், சித்திரை மாதம், வைகாசி மாதம் எல்லாம் நடக்கும். நாங்கள் எல்லாம் என்ன செய் பண்ணுவோம்னா, அந்த காம்பவுண்ட் செவுத்துல ஏறி நின்றுட்டு அந்த கோயிலில் நடக்கிற எல்லா விஷயங்களையும் பார்த்துட்டு கலாட்டா பண்ணிட்டு சிரிச்சுட்டு விளையாடிட்டு இருப்போம். எங்கள் ஆசிரியர்கள்லாம் வந்து கூப்பிட்டு எங்களை மிரட்டி, உங்கள் பேரண்ட்ஸுக்கெல்லாம் கூப்பிட்டு வச்சு உங்களெல்லாம் நாங்கள் சொல்கிறோம் பாரு, இந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சுற்றி இருக்கக்கூடிய நாவல் மரங்கள்லாம் அது, ஏன்னா அது மலை அடிவாரத்துக்கு பக்கத்துலேயே அந்த ஸ்கூலு இருக்கிறதுனால அந்த மலை மேலே வரை இந்த லாஸ்ட் பீரியடு இல்லை இந்த லஞ்ச் பீரியட்லாம் சாப்பிடும்போது பிள்ளைங்களாம் போயிடுவோம். அங்கே போயிட்டு சுற்றி அந்த நாவல் பழத்தெல்லாம் எடுத்து பொறுக்கி அதை ஆனந்தமாக சாப்பிடுவோம். அது ஒரு பெரிய இதுவாக இருக்கும், மகிழ்ச்சியான தருணமாக இருந்தது. அந்த ஆசிரியர்கள் இல்லாமல் எங்களுக்கு ரொம்பவே சொல்லிக் கொடுக்கறது ரொம்பவே இனிமையாகவும் அமைதியாகவும் உட்காந்து பொறுமையாக நாங்கள் கேட்க கேட்க எங்களுக்கு ஏற்ற மாதிரி சொல்லிக் கொடுத்தாங்க. அது இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது. அதில் கூட எங்கள் அப்பாவுடைய ஆசிரியர் அப்படிங்கிறதுனால கூடுதல் ஒரு அவங்களுக்கு மரியாதை உண்டு. அதெல்லாம் கூப்பிட்டு இந்த ப்ரேயர்லேயும் மொத்தத்தையும் நிற்கும் பொழுது என்னை முகப்படுத்தி என்னை பேச சொல்லுவாங்க. அதெல்லாமே எனக்கு இன்னும் சில ஞாபகம் இருக்குது. நாங்கள் எல்லாரும் முடித்து ஐந்தாம் வகுப்பு முடித்த பிறகு ஆறாவது Danish Mission higher secondary school, இப்போ அப்போ வந்து டேனிஷ் மிஷன் உயர்நிலை பள்ளியாக இருந்தது. அங்கே தான் நாங்கள் கொண்டு போய் சேர்த்தோம். ஏன்னா எங்கள் அப்பா அங்கே தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார், பணிபுரிந்தார். ஆனால் நாங்கள் எல்லாருமே ஆறு பேருக்குமே அந்த உயர்நிலை பள்ளியில் தான் படித்தோம். அதில் எனக்கு தமிழ் வாத்தியார் ஒருத்தர், கிருஷ்ணமூர்த்தின்னு பேர். அவர் வந்து என்னை கூப்பிட்டு சொல்லுவார், அம்மா நீ இந்த மாதிரி பேசுகிற, நீ உனக்கு தமிழ் இலக்கிய மன்றம்லாம் நடக்க மாதம் நடக்குது இல்லையா, அதில் நீ பேசுறதுக்கு உனக்கு வாய்ப்பு தரேன், நீ பேசு அப்படின்னு சொன்னார். எனக்கு ஒரே பயம், சார் இவ்வளோ பேர் இருக்காங்களா சார், ஸ்டேஜ் மேலே ஏறதுக்கு பயமாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லுவேன். இல்லைம்மா அப்படி செய்யக்கூடாது, நீ என்ன படிக்கணும், நீ ஒரு ஆசிரியர் மகனாக இருந்து நீ இப்படி பயப்படக்கூடாது, உனக்கு பயமாக இருந்ததுன்னா நீ ஆசிரியர் பக்கமே திரும்பியே பார்க்காத, நேர பசங்களை மட்டும் பார்த்து பேசு, உன்னால் முடியும், நீ நின்று பேசுவா அப்படின்னு முதல் முதல்ல அவர் தான் ஏழாம் வகுப்பு முடியும் போது என்னை மேடையை ஏற்றி பேச வச்சார். அந்த பெரிய பள்ளிக்கூடத்தில் ஏறும்போது சரி எப்படி எழுது சார், எனக்கு ஸ்கிரிப்ட் எழுதி எழுதி கொடுக்குங்க சார்னா, இல்லை இல்லை உங்கள் அண்ணன் தான் இருக்கான்ல வேணுகோபால், அவன் தான் எல்லாமே ஒரு ஒரு இதுலேயும் பேசிகிட்டு இருக்கான் இல்லையா, அவங்ககிட்டயே போய் நீ கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். இப்போ எங்கள் அண்ணன் கிட்ட போய் கேட்கும்போது எங்கள் அண்ணன் எழுதி கொடுத்தான். அதை நான் முதல் முதல் ஏறி பேசி காமிக்கிறேன். அது இன்ன வரைக்கும் எனக்கு இப்போ ஞாபகம் இருக்குது. நீல வானிலே நித்தம் நித்தம் நீந்தி வரும் வெண் நிலவன போல் வீற்றிருக்கும் தலைவர் அவர்களே, அறிந்தவர் அறியாதவர் அன்புசால் ஆசான்களே, என் உழல் பயிலும் மாணவ மணிகளே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். இதுதான் நான் பேசின முதல் முதல் வார்த்தை. அது பேசிட்டு எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் எங்கள் அப்பா இந்த பக்கம் ஆசிரியர்கள் எல்லாம் உட்காந்துருக்காங்க. நான் யார் பக்கமுமே திரும்பலை, மாணவர்களை மட்டும் பார்த்து பேசிட்டு வந்தேன். எனக்கு கை தட்டினாங்க. பாராட்டினதுக்கு அப்புறம் என்னை ஆசிரியர் தனியாக கூப்பிட்டு சொன்னார், என்ன மா நீ சிறப்பாக தான் பேசின, ஏன் பயப்படுற, இனிமேல் ஒரு ஒரு ப்ரோக்ராமே நீயே கலந்துக்கிட்டு நீயே பேசலாம் அப்படின்னு சொல்லி என்னை ஆரம்பித்தார். அதிலிருந்து எல்லா நிகழ்ச்சிகளையும் நான் கலந்துக்க ஆரம்பிச்சிடறேன். பள்ளி பருவம் இது போல் போடிக்கிட்டு இருக்கும்போது நான் டென்த்து எக்ஸாம் முடிய வந்தது. இந்த டென்த்து எக்ஸாம் அப்போ தான் பப்ளிக் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அது வரைக்கும் ஓல்டு எஸ்எஸ்எல்சி தான் இருந்தது. அதனால் டென்த்து முடிச்சுட்டு ப்ளஸ் டூ அப்படிங்கிற தனியாக கொண்டு வரும்போது டென்த்து வந்து பப்ளிக்கில் ஃபஸ்ட்டு செட்டு நான் படித்து எழுதுகிற மாதிரில நான் ஃபஸ்ட் கிளாஸில் தான் பாஸ் பண்ணேன். எங்கள் தெருவில் இருக்கக்கூடிய எங்கள் கூட படிக்கிற மாணவர்களை எல்லாரையும் கனெக்ட் பண்ண போகும்போது நான் தான் அதில் முதல் மதிப்பெண்ணை பெற்றேன். அதனால் எங்கள் அப்பாவுக்கு பரவாயில்ல என் பேரை காப்பாற்றிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை தட்டி கொடுத்தாரு. ஆனாலும் மேற்கொண்டு படிக்கணும் அப்படிங்கிற போது ஒரு சில காரணங்களால் குடும்ப சூழ்நிலையால வேறு இடத்த மாற்றிட்டோம். நாங்கள் வேறு இடம் மாற்றி வரும்பொழுது அங்கேருந்து போக முடியல என்னால். சரி அதுக்கப்புறம் சும்மாவும் இருக்கும் பிடிக்கல. நான் என்ன பண்ணேன்னு சொல்லுன்னா ஹிந்தி படிக்கலாம் படிக்கலாம். ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு வந்து நாலு லாங்குவேஜும் தெரியும், தமிழும் தெரியும், இங்கிலீஷும் தெரியும், ஹிந்தியும் தெரியும், சான்ஸ்கிரிட்டும் தெரியும். நல்லா எழுதுவார், படிப்பார், பேசுவார், எல்லாமே செய்வார். ஸோ அதனால எங்கள் அப்பா ஹிந்தி கிளாஸ் எடுத்துட்டு போது நானும் கூட சேர்ந்து படிக்கிறேன்பா அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தி படிக்க ஆரம்பித்தேன். ஹிந்தி படித்து பிரவீன் வரைக்கும் நான் முடிச்சிட்டேன். அதில் அந்த பிரவீன் முடிச்சு முடிச்சதுனால எனக்கு என்னன்னு கேட்டாங்கன்னா அந்த மெட்ரிகுலேஷன் டேனிஷ் மிஷன் ஸ்கூல்லையே உள்ளே வந்து காம்பஸ் ஸ்கூல்லையே ஒரு இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல் நடத்துனாங்க. அதில் இங்கிலீஷ் மீடியம் டீச்சர் வேணும்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அப்போ இங்கிலீஷ் டீச்சர் கேட்டோன்னும் போது எனக்கு வந்து கூப்பிட்டாங்க, நீங்கள் வந்து எடுக்க முடியுமா, நீங்கள் தான் முடிச்சிருக்கேன்னு கேள்விப்பட்டேன், எடுக்க முடியுமான்னு கேட்டாங்க. ஆனால் இந்த விஷயம் வந்து எங்கள் அப்பாவுக்கு தெரியாது. அப்பாவுக்கு தெரிஞ்சால் ரெக்கமெண்ட் பண்ணவும் மாட்டார், அவரை பற்றி எனக்கு தெரியும். இருந்தாலும் சரி நாமளே போய் முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவுக்கு தெரியாமல் நானே போய் அந்த ஸ்கூலில் கரஸ்பாண்டன்ட் போய் பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறம் என்னை இன்டர்வியூ பண்ணும்போது, அம்மா நீ இந்த சர்டிஃபிகேட்லாம் எடுத்துக்கிட்டு இந்த ஆஃபீஸ் ரூமில் இங்கே இருக்கேன், இங்கே வா அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் அங்கே போய் பார்க்குறேன். எனக்கு ஒரே அதிர்ச்சி. அந்த பக்கத்தில் சீட்டில் எங்கள் அப்பாவும் உட்காந்துருக்காரு. இந்த இடத்துல என்ன சொல்ல முடியல, சொல்லாமல் இருக்க முடியல. இருந்தாலும் அவர்கிட்ட நான் பேசுகிறேன். பேசிட்டு என் சர்டிஃபிகேட்லாம் காமிச்சிட்டு முடிச்சிருக்கேன்னு சொல்ல, சரிம்மா நீ எவ்வளோ சம்பளம் எதிர்பார்க்குற என்ன ஏதுன்னு கேட்டார். அப்போ சம்பளம் நூற்றி ஐம்பது ரூபா தான் இந்த ஏற்கனவே இருந்த டீச்சருக்கு கொடுத்துருந்தம்மா அப்படின்னு சொல்லும்போது, சார் எனக்கு மே நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொஞ்சம் ஒரு இருபத்தஞ்சு ரூபாய் அதிகமாக போட்டு கொடுங்க சார் அப்படின்னு நான் கேட்டேன். சரிம்மா ஏன் நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் அதிகமாக கேட்குறேன் கேட்குறேன் கேட்குற ஒரு ஐம்பது ரூபா கேட்குறேன் தமாஷா பண்ணி கேட்டார். இல்லை சார் எனக்கு இப்போதைக்கு இருபத்தஞ்சு ரூபா போதும் அப்படின்னேன். சரி அப்படின்னு சொல்லி கொடுத்தோன்னே சரிம்மான்னு ஒப்புத்துக்கிட்டு அதுக்கு பேர் உங்கள் அப்பா பேர் என்ன அப்படின்னு நான் கேட்டார். நீ எங்கே எந்த திருவிழமா இருக்க, உங்கள் அப்பா பேர் என்ன மாதிரி. எங்கள் அப்பா எங்கே இல்லை சார், இங்கே தான் இருக்காரு, இவர் தான் எங்கள் அப்பா அப்படின்னு பக்கத்தில் காமிச்ச உடனே அவர் ரொம்ப ஷாக் ஆகிட்டார். என்னம்மா நீ ஒரு சாரோட பொண்ணாக இருந்துக்கிட்டு இதை நீ இவ்வளோ லேட்டாக சொல்றியே அப்படின்னு எங்கள் சாரையும் கேட்டார். ஏன் சார் உங்கள் பொண்ணு தானே வந்திருக்காங்க, ஏன் நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணல அப்படின்னு சொன்னது, இல்லை அவ அவ திறமையினால வரணும்னு நினைக்கிறா, அதனால நான் அதை சொல்லவும் இல்லை, அதுவும் இங்கே வரப்போறாங்கிற விஷயமும் என்கிட்ட சொல்லலை, அதனால வரட்டும், அது எனக்கு சந்தோஷமான விஷயம் தானே அப்படின்னா நானும் அதை கேட்டுன்னு, அம்மா இந்த ஒரு காரணத்துக்காக உனக்கு வேலையை கொடுக்குறோம்மா நானே அப்படின்னு சொல்லிட்டு உடனே மறுநாளே ஜாயின் பண்ண சொல்லிட்டேன். நான் ஹிந்தி டீச்சராக முதல்ல அதே ஸ்கூல்லையே போய் சேர்ந்தேன். எந்த வார்டன் எட்டே முக்கால் மணிக்கு நான் ஸ்கூல் படிக்கும்போது நிற்க வச்சு என்னை ப்ரேயர் முடிஞ்சதுக்காக அனுப்பணும்னு நினச்சாரோ அதே அவர் பேர் வரதுன்னு பேர் இன்னைக்கு மறக்க முடியல. அவர் வந்து எனக்கு வணக்கம், குட் மார்னிங் டீச்சர், இனிமேல் டீச்சர் ஆகிட்டீங்க, உங்களை உள்ளே விட்டு தானே ஆகணும் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்டை தந்தேன் என்னை உள்ளே விட்டார். அந்த நிகழ்ச்சி எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கிறது. நான் அதுலேருந்து ஸ்கூலில் போய் ஒரு ரெண்டு வருஷம் அந்த ஸ்கூலில் ஹிந்தி டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வேற ஒரு அதிலே காந்தி நகர் மெட்ரிகுலேஷன் ஒரு ஸ்கூலில் நான் அனுப்பிச்சாங்க. அப்போ அங்கேயும் ஹிந்திக்கு ஆள் தேவைன்னு சொன்னாங்க. அப்போ எங்கள் சார்கிட்ட போய் நான் கேட்டேன், சார் இதை போல் அங்கே கேட்குறாங்க சார், என்ன பண்ணலாம் அப்படின்னா. என்னம்மா ஏன் ஏன் போகணும்னு நினைக்கிறேன்னா, சார் இதை விட அங்கே உங்கள் சம்பளம் ஜாஸ்தியாக தராங்க சார்னு என்னுடைய ஓப்பனாக என்னோட கருத்து சொல்லிட்டேன். உனக்கு அங்கே சம்பளம் அதிகமாக கொடுத்தா ஒன்றும் தப்பு இல்லை, நீ அங்கே போய் சேர்றது சேரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் காந்தி நகர் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் அங்கே போய் மறுபடியும் நான் ஹிந்தி டீச்சராக சேர்ந்தேன். அங்கே இதை விட நூறுரூவா சம்பளம் ஜாஸ்திங்கிறதுனால அப்போ அங்கே போய் சேர்ந்துட்டான்னு. அங்கே அவங்க என்ன பண்ணாங்க, ஹிந்தி மட்டும் வேண்டாமா, நீ கூடவே ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல தமிழ் எடு, அப்புறம் மேக்ஸ் எடு, எந்த ஒரு ஒரு சப்ஜெக்டாக எடுன்னு சொன்னாங்க. எனக்கு வந்து இந்த ஆர்ட், இந்த டிராயிங் வர்றதெல்லாம் ரொம்ப பிடிக்குமான விஷயம். சின்ன வயசுலேருந்தே வரைஞ்சி வச்சிருக்கேன், நிறைய வரைவேன். அப்போ இருக்கும்போது இந்த சின்ன பிள்ளைங்களா இருக்காங்கன்னு சொல்றதுக்காக எல்லாமே அந்த படங்களெல்லாம் வரைஞ்சி வரைஞ்சி காமிக்கும் போது அது அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு. அப்போ ஈவினிங் லாஸ்ட் ஒரு பீரியட் வச்சு நீ டிராயிங்கே சொல்லிக் கொடுக்கலாம் மேம் பசங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு ஒரு கிளாஸுக்கும் ஈவினிங் லாஸ்ட் பீரியடில் பசங்களுக்கு கட்டம் போட்டு எப்படி டிராயிங் வரைகிறது அப்படின்னு சொல்லிட்டு வரையறதுக்கு சொல்லி கொடுத்தேன். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி பண்ணி பேரண்ட்ஸுங்களுக்கும் ரொம்ப நல்ல பேர் ரீச் ஆச்சு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து வரைக்கும் நடைபெற்றிருந்து அந்த ஸ்கூலில் பணிபுரிந்து தான் இருந்தேன். இப்படி இருக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு இந்த வருஷத்தில் எனக்கு கல்யாண பேச்சு ஆரம்பித்தாங்க. நான் ஸ்கூல்லையும் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்போ எங்கள் சார் இவர் வந்து என்னை பொண்ணு பார்க்க வரணும் அப்படிங்கிறதுனால வந்துட்டு பேசி வச்சுருந்தார் எங்கள் அப்பா கிட்ட. ஆனால் அவங்க வரப்போகிற விஷயம் எனக்கு தெரியாது. நான் எப்பொழுதும் போல் நான் நார்மலாக தான் இருந்துக்கிட்டு எந்த ஒரு ட்ரெஸ்ஸும் பண்ணலை, எந்த ஒரு ஆர்டினரியாக தான் நான் நின்றுட்டு இருந்தேன். இவர் தான் மாப்பிள்ளைங்கன்னு தெரியாது. அவர் வேறு ஏதோ ஒரு இன்டர்வியூக்கு போகிறதா வந்துட்டு பெங்களூருக்கு போயிட்டு அது இப்போ வர வயசு என்னை வந்து பார்த்துட்டு இவங்க தான் மா மாப்பிள்ளை வந்திருக்காங்க பாரு அப்படின்னு எங்களுக்கு ஒரே ஷாக்கு. எங்கள் அம்மாவுக்கும் தெரியாது, இவருக்கெல்லாம் திடீர்னு வந்து நிற்கிறாருன்னு பார்த்துட்டு ஒரு ஷாக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்துட்டு இவர் போயிட்டு அவங்க வீட்டில் போயிட்டு பார்த்துட்டாங்க, பிடிச்சா ஓகேன்னு சொல்லிட்டாரு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வீட்டில் போயிட்டதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மாலாம் வந்து பார்க்கணுங்கிறதுக்காக அதுக்கப்புறம் வந்த வாசல் எங்கள் மாமாவோட வீட்டிற்கு வரவழைச்சு அதுக்கப்புறம் அங்கே வந்து மறுபடியும் அவங்களாம் என்னை பொண்ணு பார்த்ததுக்கப்புறம் பிடிச்சதுன்னு சொல்லி நிச்சயதார்த்தம்லாம் எல்லாமே இல்லை, அவங்களே கையில் கொடுத்து வெத்தலை பாக்க மாற்றிக்கிட்டு ஒரே மாதத்தை கல்யாணத்தை குறிச்சிட்டாங்க. இவ்வளோ விஷயங்களை நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், தெரியல. மறுநாள் முடிஞ்சதுக்கப்புறம் சாவகாசமாக போயிட்டு சாட்டர்டே சண்டேல முடிஞ்சு போச்சு. திங்கக்கிழமை அன்னைக்கு நான் ஸ்கூலுக்கு போய் இது போலன்னு சொல்கிறேன். மா மேடம், நான் இன்னும் ஒரு ஒன் மந்த்து தான் நான் இருப்பேன், எனக்கு November twenty six twenty first கல்யாணம் டேட்டு முடிவு பண்ணிட்டாங்க, நான் எனக்கு ரிலீவ் பண்ணிட்டுங்க, நான் ஸ்கூலுக்கு இனிமேல் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தகவல் சொல்லும்போது எல்லாருக்கும் ஒரே ஷாக்கு. ரெண்டாவது அவங்களுக்கு எல்லாம் அஃபெக்ஷனாக பழகினதால பிரியத்துக்கு மனசு வரல. அனைத்து பேரும் வந்தாங்க, என்னோட கல்யாணத்துக்கு வந்தாங்க. இப்போ திருவண்ணாமலை எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சுது. கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் நேராக மதுரில், இலப்பாக்கம் பக்கத்தில் இருக்க கிராமம் மதுரில் தான் அவங்க அப்பா அம்மா அவங்க இருந்தாங்க. அங்கே போய் நேராக போய் நாங்கள் கல்யாணம் முடிஞ்சோன்னா அங்கே போய் சேர்ந்தோம். அதுக்கு பிறகு இவங்க எல்லாமே எங்கள் சார் கூட பிறந்தவங்க வந்து ஏழு பேர் மொத்தம் அவங்க. அதில் ஒரே ஒரு சிஸ்டர் தான் அவங்க, ஒரு நாத்தனார் தான் எனக்கு. மற்றவங்க எல்லாருமே இவங்க பிரதர்ஸ் தான் இருந்தாங்க. அவங்களும் பெரிய குடும்பம் தான், நாங்களும் பெரிய குடும்பம் தான். அதனால் அவங்களுக்கு இருக்கும்பொழுது எனக்கு ஒரு பயமாகவே இருந்தது, இவ்வளோ பேர் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து தான் நான் முடிவு பண்ணது, பயந்து பயந்தான் இருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் அவங்க கூட பழகின பிறகு எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நல்ல நம்பிக்கை வந்துடுது. அதுக்கு பிறகு மதுராந்தகத்துலாம் எங்கள் சார் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். மதுராந்தகம் ஓரியன்டல் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அதனால் அங்கே தனி ஒரு வீடு பார்த்துட்டு அங்கேயே நாங்கள் குடி வந்துட்டோம். கல்யாணத்துக்கு பிறகு எங்களுக்கு ஒரு குழந்தை, அவள் பேர் சரண்யா. அவள் குழந்தை பிறந்த பிறகு அவ க அவளுக்கு சீரும் சிறப்பும் அவளுக்கு பர்த்டே முடிச்சிட்டோம். படிக்கணுங்கிற ஆசை இருந்ததுனால எங்கள் ஆசை சார் என்ன சொன்னார்னா, உன்னை இவ்வளோ தூரம் இப்படி மேற்கொண்டு நீ படி, படிச்சின்னா நீ நீ என் டீச்சர் ட்ரைனிங் சேர்த்து விட்றேன் உன்னை அப்படின்னு சொன்னார். ஓகேன்னு சொல்லிட்டு சின்ன குழந்தைய வச்சுக்கிட்டு நான் எப்படி போடுவேன் போது எங்கள் அம்மா வந்து கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. நானும் ஆசிரியர் பயிற்சியில் நிறுவனத்தில் சேர்ந்து நானும் டீச்சர் ட்ரைனிங் முடித்தேன், கம்ப்ளீட் பண்ணேன். அப்போ அதே தெருவில் இருக்கக்கூடிய ஒரு இடம் காலி மனம் வாங்கிட்டு ஒரு புது வீடு கட்டிட்டு போயிட்டோம். அந்த புது வீட்டில் போனதுக்கப்புறம் தான் எங்கள் ரெண்டாவது பொண்ணும் பிறந்தாங்க. அவள் பேர் ஐஸ்வர்யான்னு பேர். அவள் பிறந்ததுக்கப்புறம் எனக்கு அது மதுராந்தகத்திலே கடப்பேரி இருக்கிற ஒரு ஏஎன்எம் ஸ்கூல்னு ஒன்று இருக்குது. அந்த ஸ்கூலில் வந்து எனக்கு வந்து இப்போ ஒரு வேக்கண்ட் இருக்குது சார் எனக்கு கேள்விப்பட்டு அவங்க சொன்னாங்க. அதில் போய் சேர சொன்னாங்க. அதுலேயும் நான் போய் சேர்ந்தேன்.
ஒரு ரெண்டு வருஷம் அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அதுக்கு பிறகு எனக்கு கவர்மெண்ட்லேயே எனக்கு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் மூலம் எனக்கு ஆர்டர் வந்தது. அச்சரப்பாக்கம் கிளியா நகரில் தான் எனக்கு கவர்மெண்ட்டு ஃபஸ்ட்டு ஆர்டர் கிடச்சிது. அச்சரப்பாக்கம் யூனியன் அது. அங்கே போயிட்டு சேர்ந்தேன். இதுலேருந்து தான் என்னுடைய கவர்மெண்ட்டு பர்மனெண்ட்டான ஒரு லைஃபே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிது. இதுலேயே இந்த ப சின்ன குழந்தை வேறு, கை குழந்தைய வேறு எடுத்துக்கிட்டு சின்ன குழந்தைய எடுத்துக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமாக நானும் முன்னுக்கு வரேன். அதுக்கப்புறம் அந்த ஸ்கூல்லேயே குழந்தைகளை சேர்த்துட்டு எங்கள் சார் எனக்கு ஹெல்ப் பண்ணார். ஏன்னா அவர் வந்து மதுராந்தகத்துலேயே ஒர்க் பண்ணதுனால அவருக்கு சீக்கிரமாக வந்து பசங்களை பார்த்துப்பாரு. நான் அப்பப்போ பல ஸ்கூலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போனதுனால கொஞ்சம் லேட்டாக வருவேன். அதனால அது வரைக்கும் பசங்களை மெயின்டைன் பண்ணுவார். வந்ததுக்கப்புறம் அவர் டியூஷன் எடுப்பார். நான் வந்து வீட்டுக்குள்ள பசங்களை பார்த்துப்பேன். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு எனக்கு சிறுநாகலா பள்ளிக்கு நான் மாற்றம் செய்து பசங்களுக்கு நல்லா சொல்லிக் கொடுத்து நல்ல பேர் வந்ததுனால எனக்கு வந்து அந்த ஏஇஓ அவர்கள் எனக்கு நல்லாசிரியர் விருதுக்காக ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தார். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அளவில் எனக்கு நல்லாசிரியர் விருது செப்டம்பர் அஞ்சு ராதாகிருஷ்ணன் பிறந்தநாள் அன்றைக்கு ஆசிரியர் தினத்தன்று ஆட்சியர் கையால் நான் அந்த அவார்டை நான் வாங்கினேன். அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. அதற்கு பிறகு எனக்கு தலைமை ஆசிரியர் பதவி உயர்வு கிடைத்தது. பதவி உயர்வு கிடைத்து நான் கடுக்கலி பள்ளியில் ரெண்டாயிரத்தி பத்து பத்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அங்கே போய் நான் தலைமை ஆசிரியராக பணியில் போய் நான் சேர்ந்தேன். அங்கே இரண்டு வருஷம் பணி புரிந்தேன். அதுக்கு பிறகு எம்புதூர் பள்ளிக்கு மாறுதலாகி வந்துட்டேன். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து கடைசியாக நான் ரிட்டையர்மெண்ட் ஆகிற வரைக்கும் இருபத்தி மூணு வரைக்கும் அந்த பதினோரு வருஷமும் அந்த ஒரு பள்ளியிலேயே தான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். இந்த பள்ளியில் வேலை செய்யும் போது ரொம்பவே எனக்கு புது விதமான ஒரு ஒரு பள்ளியிலும் ஒரு ஒரு அனுபவம் இருக்கும். இந்த பள்ளியில் வந்த பிறகு எனக்கு என்ன ஒரு அனுபவம் கிடைச்சதுன்னு சொன்னீங்கன்னா, அந்த குழந்தைகளை வந்து ரொம்பவே கீழ்மட்டத்தில் இருந்த மாதிரி எனக்கு மனதளவு ப பட்டுச்சு. அந்த ப பசங்களுக்காக ஸ்பெஷலாக ஏதாவது கொண்டு வரணும், மேற்கொண்டு படிப்புக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பசங்களுக்காக கூப்பிட்டு வச்சு நல்லா தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு பாடம் சிறப்பாக சொல்லி கொடுத்துருக்கும் பொழுது பள்ளியில் என்ன நடந்ததுங்கிறத நீங்கள் சொல்லுங்க, கேளுங்க அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி பசங்க கிட்டையும் சொல்லி இருப்பேன், நீங்கள் காலையில் வந்ததுலேருந்து நீ சாயங்காலம் நாலு மணிக்கு நீங்கள் ஸ்கூலுக்கு விட்டு விட்டு வீட்டுக்கு போகிற வரைக்கும் என்ன நடந்தது, என்னென்ன முயற்சி பண்ணீங்க, என்னென்ன செஞ்சீங்க, என்னென்ன கற்றுக்கிட்டீங்க, இதெல்லாம் இப்போ வீட்டில் சொல்லுங்க அப்படின்னு பசங்ககிட்டையும் சொல்லுவேன். இதனால பெற்றோருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த பள்ளியும் நல்ல ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் சீர் சிறப்புமா கொண்டு வர என்னால் முடிஞ்சுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் வரைக்கும் நான் அந்த பள்ளியில் வேலை செஞ்சேன். இன்னும் ஐம்பத்தி ஒம்பது வருடம் தான் நடந்தது. இன்னும் ஒரு வருஷம் இருக்குது எனக்கு சர்வீஸு அறுபதாக முடிகிறதுக்கு. ஆனால் இருந்தாலும் என்னுடைய சூழ்நிலையின் காரணமாக என்னுடைய வேலையை நான் விருப்ப ஓய்வாக தான் நான் அழைச்சிட்டு இப்போ பெற்றுக்கிட்டு வந்தேன். ஐம்பத்தி ஒன்பது வயது வரைக்கும் நான் என்னுடைய விருப்ப ஓய்வு பெற்றுட்டேன். திரும்பி பார்க்கும்போது இருபத்தஞ்சி வருஷமாக எவ்வளோ வேக சிறப்பாக வேக வேகமாக ஓடிக்கிட்டே இருந்தோம். ஒரு இப்போ காலையிலேருந்து சுவிட்ச் போட்ட மாதிரி நைட் வரைக்கும் கண்டினியூஸாக ஏதாவது வேலை இருந்துகிட்டே இருக்கும். லீவு நாள்லேயும் விடாமல் ஏதாவது ஒர்க் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். இதில் நடுவே என்னுடைய ரெண்டு மகள்களும் இருப்பாங்க, அவங்களும் அவங்க முடிஞ்ச உதவி செஞ்சுட்டு இருப்பாங்க. இப்படி இருந்த பட்சத்தில் நாங்கள் இப்போ க சென்னைக்கு மாறுதலாகி வந்து நாங்கள் இருக்கிறோம், தனியாக இருக்கோம். அவங்க ரெண்டு பேரும் செட்டில் ஆகிட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக இருக்கும்போது எல்லாரும் எனக்கு முதல் கேட்ட முதல் கேள்வி எனக்கு இதுதான் கேட்டாங்க, நீங்கள் இங்கே இவ்வளோ பரபரப்பாக சுற்று சுற்றிட்டு இருந்தீங்க, அங்கே போயிட்டு எப்படி இருக்குவீங்க? அதோடு மட்டும் இல்லாமல் எங்கள் சார் ரிட்டையர் ஆகி பதினோரு வருஷம் ஆகுது. அவருமே வீட்டில் இல்லை, ஃப்ரீயாகவே இல்லை. மாற்றி மாற்றி ஏதாவது ஒரு இடத்துல வேலைக்கு போயிட்டே இருந்தார், ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருப்பார். இப்போ இருக்கிற நேரத்தில் அவர் எழுத்தாளராகி எழுதவும் ஆரம்பிச்சிட்டாரு. அவர் சொன்னார், நான் எழுத ஆரம்பிச்சிட்டேன், நீ தான் எம்ஏ தமிழ் படிச்சிருக்க, நீ எழுதலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரி நம்ம எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு வருஷமா ஒரு சிறு சிறு கவிதைகள் எழுதலாம், சிறு கதை எழுதலாம். இப்போ வந்து சமையல் குறிப்பு பற்றி எழுதியிருந்தேன், சக்கரை பொங்கல் செய்வது எப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு ப புக்கில் வந்து இப்போ ரீசெண்டாக பப்ளிஷ் ஆயிருக்கு. மித்த நேரத்தில் என்ன பண்ணுறீங்கன்னு எல்லாரும் கேட்டாங்க. அப்போ நான் எனக்கு ஷெட்யூல் நான் போட்டு வச்சுருக்கேன், காலையிலேருந்து இவ்வளோ நேரம் வரைக்கும் இந்த வேலை செய்யணும், அப்போ மீதி நேரத்தில் என்னென்ன பண்ணுவீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க. மத்தியானத்தில் வேலை ஒரு அரை மணி நேரம் நிச்சயமாக தூங்குவேன். இந்த ரெண்டுலேருந்து நாலு வரைக்கும் என்ன பண்ணுவேன்னா, பழைய காலத்து நினைவூட்டு முறையில் நான் அப்போவே நான் தையல் மில்லாம் கற்றுக்கிட்டு இருந்தேன். அந்த தையல் மிஷினில் பழைய மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு துணிகள்லாம் தைக்கிறது, ஜாக்கெட் தைக்கிறது, ப்ளவுஸ் தைக்கிறது, மற்ற சுற்றி உள்ள அக்கம் பக்கத்து வீட்டார் கொடுத்தாலும் அவங்களுக்கு தைச்சி தர்றது, அந்த மாதிரி டைம் பாஸ் பண்ணியிருந்தேன். அப்புறம் தினமும் அஞ்சு மணிலேருந்து ஆறு மணிக்கு வரைக்கும் ஒரு மணி நேரம் கட்டாயமாக வாக்கிங் போயிடுவோம். வாக்கிங் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பூங்கா இருக்குது. அங்கே போகும்போது கொஞ்சம் முதல்ல யாரும் என்கிட்ட பேசலை, பழகலை இருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் நாள் ஆனாங்க, ரெண்டு பேர் ஆனாங்க, நாலு பேர் ஆனாங்க, இப்போ பத்து பேருக்கு மேலே இருக்காங்க. அதே டைமில் வரும். எல்லாருமே என்னோட வயதில் மூத்தவங்க தான். அவங்கெல்லாம் வந்து நிறைய சொல்லுவாங்க, என்னம்மா இந்த மாதிரி வந்திருக்கீங்க, நீங்கள் எப்படி இருந்தீங்க, உங்களை பற்றி அனுபவம் சொல்லுங்கன்னு கேட்பாங்க. நாங்களும் ஒருத்தர் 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 அனுபவம் சொல்லி பே பேசிகிட்டு இருப்போம். எனக்கு இப்போ தான் அறுபத்தி ஒரு வயது ஆகிறது. அதனால் முதுமையில் ஒரு அடி எடுத்து முதல்ல வச்சுருக்கேன். இப்போ என்னுடைய வருங்காலத்தில் நான் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஓரளவுக்கு நான் கணக்கிட்டு வச்சுருக்கேன். நாம வந்து நம்ம பிள்ளைங்களை குறை சொல்லிக்கிட்டு அவங்கள எதிர்பார்க்கறதுக்கிட்டு இருந்து ஏமாறுறதை விட ஓரளவுக்கு, ஏன்னா இப்போ இருக்கிற பசங்க எல்லாமே சில பேர் என்ன பண்றாங்கன்னா ஃபாரினுக்கு போயிடுறாங்க, அங்கே வேலை ஜாப் தேடிடுறாங்க, அப்பா அம்மா இங்கே இருக்கான்றாங்க. இது பல குடும்பம்லேருந்து இது வருது. நான் என்ன நினச்சிருக்கேன், நானும் எனக்கு கணவர் இப்போ ரெண்டு பேரும் தனியாக தான் இருக்கோம். இப்போ எங்களுடைய வேலையை நாங்களே செய்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். ஏன்னா எங்களுக்கு இரண்டுமே பெண் குழந்தைகள், ரெண்டு பேரும் வெளியில தான் இருக்கிறாங்க. அவங்களும் வந்து ஏதாவது அவசரம் ஆபத்துலாம் வந்து நமக்கு செய்வாங்க. இருந்தாலும் நம்ம அடிக்கடி அவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாது. நாம நம்ம காலையே நின்றுக்கலாம். அப்போ அதுக்காக நம்ம என்ன செய்ய முடியும், முதல்ல நம்ம உடல் நம்ம கரெக்டாக நம்ம பார்த்துக்கணும். நம்ம அவங்களுக்கு பார்க்கறது நம்ம பேர்டன் இல்லாமல் இருக்கும்னு நினைச்சாலே அவங்க சந்தோஷமா நம்மளை பார்க்க வருவாங்க. அப்போ அதுக்காக ஒரு திட்டமிடல் வேணும் இல்லையா? அப்படிங்கிற மாதிரி நானும் என் கணவனும் அளவாக சாப்பிடணும், நம்ம சாப்பிட்றதெல்லாம் குறைச்சிக்கணும், நமக்கு தேவையானது அசையில குறைச்சிக்கணும், சாப்பிடலாம், என்ன தேவையோ ஒரு அளவாக எல்லாமே செஞ்சுட்டு வந்து நாம நம்மளை கவனிச்சுக்கிட்டு நம்ம உடலை கண்டிப்பாக பார்த்துக்கணும். நம்ம எக்ஸசைஸ் செய்யறது என்ன பண்ணுவோம் அதை செஞ்சுக்கிட்டோம். கை கால் என்னை பொறுத்த வரைக்கும் என்ன இருந்தால் நம்ம என்னால் முடியுமோ அந்த எல்லா விதமான ஒர்க்கும் நம்ம செஞ்சுட்டே இருந்தாலே, எல்லா விதமான கை காலுக்கு நம்ம அசைவுகள் கொடுத்துட்டு இருந்த பிளட் சர்க்குலேஷன் இருந்தாலே நம்ம நல்லா இருப்போம். நம்ம நல்லா இருப்போம்னு நம்ம மனசுக்கு தோணினாலவே நம்ம நிம்மதி நம் கையில் நம்ம சொல்ற மாதிரி நம்ம மனசுல பட்டுதுனாலே அது நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும். கான்ஃபிடென்ட் வந்த உடனேவே, தைரியம் வந்த உடனே நம்ம என்ன இந்த வேலையை என்ன ஏன் நம்ம இன்னும் செய்யலாமே, இன்னும் அதிகமாக நம்ம வேலை செய்யலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு உற்சாகத்துல நம்ம செஞ்சுக்கிட்டே வரலாம். அப்ப நம்மளால எவ்வளவு ஒரு வயசு முடியுமோ அது சின்ன சின்ன வேலைகளாக இருந்தாலும் நம்ம செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா கண்டினியூஸாக செய்யணும் கூட அவசியம் இல்லை. நம்மள எப்போ முடியுமோ ஓய்வு எடுத்து ஓய்வு எடுத்து ஒரு நம்ம நம்ம ஒரு ப பிரித்து வச்சுக்கிட்டே நம்மளுடைய பங்குகளை நம்ம வேலைகளை நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா அடுத்தவங்களுக்கு பாரம் இல்லாம நம்ம வாழ முடியும், நமக்கு முதுமையா இருக்க முடியும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. இது என்னோட மூ என்னோட வயது மூதியோர்கிட்டயே நான் சில அட்வைஸ் நான் கேட்டுட்டு இருக்கேன். இந்த மாதிரி இப்போ Poongaatru மாதிரி யூடியூப் சேனல் என்ன மாதிரி பெ பெரியவங்களும் நிறைய குடும்ப வயசானவங்க எண்பது வயசு இருக்கவங்களாம் பார்த்தேன் நான், அவங்களாம் நிறைய அறிவுரை கொடுத்துருக்காங்க. அப்போ டாக்டர்ஸ் அட்வைஸ்லாம் நிறைய இருக்குது. இது போல் நம்ம பார்க்கும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் நம்பிக்கை ஊட்டுது. ஓ, நம்மளே இப்படிலாம் இருக்க முடியும். ஏன்னா முதுமைனா ஒரு பயம், நம்ம இப்படி தான் இருக்குமா, நம்மளால விட்டுருமா, நமக்கு நண்பர்கள் கிடைக்க மாட்டாங்களா, தனிமையாக இருந்துருவோம், ஏன் நம்ம மனசுல போட்டு நாமளே அதை குழப்பிக்கணும், நம்ம தானே வ வரும்போது அதை பார்த்துக்கலாம். இப்போ நாமளே அதை வர வச்சுக்க வேண்டாமே, மனசுல இருக்கிறத நம்ம தைரியமா நம்ம ஏற்று நம்மளால முடிஞ்சதை சொல்லணும். இன்னும் ஒண்ணு, நம்ம இவ்வளவு காலம் மற்றவங்களுக்காக வாழ்ந்துட்டோம், அறுபது வயசுமே இது நம்ம காலம், நமக்கு பிடிச்சதை சாப்பிட்டுக்கு நமக்கான வாழ்க்கையை நம்ம வாழலாமே, அதையும் நம்ம செய்யக்கூடாது. ஏன்னா ஒரு காலத்துல காலகட்டத்தில் பண்ண நம்ம குழந்தைகளா இருந்தோம், அப்புறம் பசங்களுக்காக பார்த்தோம், அப்போ மற்றவங்களுக்காக வாழ்ந்தோம். இப்போ நம்ம ஃப்ரீயா இருக்கோம், நமக்கு பிடிச்சது சாப்பிடலாம், நமக்கு பிடிச்சது நம்ம செய்யலாம். இப்போ வயசான பிறகுதான் நானும் என் கணவரும் சேர்ந்துக்கிட்டு இப்போதான் கோயிலுக்கெல்லாம் போகிறோம், டூருக்கெல்லாம் போயிருக்கோம். இது இப்போ இந்த சமீபத்தில் துபாய் போனோம், அதுக்கப்புறம் அலகாபாத்துக்கு போயிட்டு ராமர் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். இப்படி மேலே நம்மளுக்கு மனசுக்கு பிடிச்ச இடங்கள்லாம் போய் பார்க்கலாம். ஏன் சினிமாவுக்கு ஒரு தடவை போகிறோம், அதுக்கப்புறம் ட்ராமாக்கு, க இந்த மாதிரி கலை நிகழ்ச்சிகள், இந்த மாதிரி பொது இப்போ எழுத்தாளர்கள் மீட்டிங் போகிறோம். இந்த மாதிரி கேட்கும்போது புது புது கருத்துக்கள்லாம் புது புதுமான அனுபவங்கள்லாம் நமக்கு கிடைக்குது. அதெல்லாம் கேட்கும்போது இன்னும் நம்ம கற்றுக்க வேண்டியது இன்னும் நிறைய இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்குது. அதெல்லாம் நம்ம கற்றுக்கிறது இன்னும் கொஞ்சம் மீதி இருக்க வாழ்க்கையை நம்ம சந்தோஷமாகவே நிம்மதியாகவே நம்ம கழிக்கலாங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. இது வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில் நடத்தக்கூடிய முதல் வயதில் ஆரம்பித்து அறுபத்தி ஒரு வயதுக்கு உட்பட்ட வாழ்க்கையினுடைய சொல்லிட்டேன். இனிமேட்டு நான் எப்படி நடந்துக்கணுங்கிற என்னோட கருத்தையும் சொல்லிட்டேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.